bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். bakthi glitz ஒரு ஆன்மீக பாலம். உங்கள் நலன் பொருட்டு தான் இறையருளாலும் குருவர்களாலும் நீண்ட காலமாக ஜோதிட சம்பந்தமான நவ கிரகங்களுடைய பயிற்சியாகட்டும் மாத ஜோதிடமாகட்டும் சொல்லி வருகிறேன். அந்த வகையில் நவ கிரகங்களை நம்மை நகர்த்துவது போல் யாரும் நகர்த்துவதில்லை. காலம் செய்வது போல யாரும் செய்ய மாட்டார்கள் என்பதுதான் விதி. நமக்கு நம்பிக்கை இருக்குதோ இல்லையோ, ஆனால் ஆட்டுவித்தால் யார் ஒருவர் ஆடாதாரே என்பதைப் போல நம் வாழ்வு ஒரு பொம்மலாட்டம் போல் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஒரு நம்பிக்கை வாழ்க்கையில யார் யார் மீதோ நம்பிக்கை வைக்கின்றோம். அந்த நம்பிக்கையை தவறும் பொழுது, இழக்கும் பொழுது கண்கலங்கித்தான் போகின்றோம். அந்த நம்பிக்கை தெய்வம் சார்ந்த விஷயம் வைக்கும் பொழுது ஏமாற்றம் இல்லை. அந்த வகையில பார்க்கும் பொழுது நவ கிரகங்கள்ல பார்த்தீங்கன்னா குறிப்பாக சில கிரகங்களுடைய பயிற்சி நம் வாழ்வை புரட்டி போகின்றது. அதிலும் குறிப்பாக சனி பகவானுடைய பயிற்சியை பொறுத்த வரைக்கும் நீண்ட காலத்தை எடுத்துக்கொள்கிறார், இரண்டரை வருட காலம். மற்ற கிரகங்கள் எல்லாம் குறுகிய கால பயிற்சியானாலும் கூட சனி பகவான் இரண்டரை வருட காலம். அதிலும் மற்ற கிரகங்கள் எல்லாம் பின்னோக்கி நகர்வதில்லை, தன்னுடைய இயல்பு நிலையை மாறுவதில்லை. ராகுவும் கேதுவும் வக்ர நிலையில் பயிற்சியாகி கொண்டுதான் இருக்கின்றார்கள். சூரிய சந்திரர்களுக்கு அந்த வக்ர பயிற்சி கிடையாது. மற்ற கிரகங்கள் வக்ர நிலையை அடைந்தாலும் கூட, வக்ரமாக பயிற்சியானாலும் கூட சனி பகவானுடைய தாக்கம் அதிகம். காரணம் என்னன்னா, நீண்ட காலத்துல இடைப்பட்ட காலத்துல தான் இந்த சனி பகவானுடைய வக்ர பயிற்சி. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதம் என்றே சொல்வேன். உயர்த்தி உன்னதமான நிலையை வைக்கின்ற ஒரு அற்புத சக்தி சனிதான். சனி பகவான். அதனாலதான் அவருக்கு ஈஸ்வர பட்டமே கொடுத்தாங்க. அந்த சனி பகவான் தன் நிலையிலிருந்து வக்ர நிலையை அடைகின்றார். குறிப்பாக சொல்லப்போனால் தனுசு. தனுசுவை பொறுத்த வரைக்கும் இப்ப சனி பகவான் நிலை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏழரை சனியிலிருந்து விடுதலை, சகாய சனின்னு சொல்லுவாங்க. மூணாம் இடம் தைரிய வீரிய ஸ்தானம் இருந்தாலும் கூட, இடம் நன்றாக இடமா இருந்தாலும் கூட சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சகாயமாக இருந்தாலும் கூட விதியோ வினையோ நம் வாழ்வில் சனி பகவான் தரக்கூடிய முழுமையான நற்பலனை பெற முடியாமலே போய்விடுகின்றது. தைரிய வீரிய ஸ்தானமாக இருந்தாலும் கூட சில விஷயத்துல நாம் தைரியத்தை இழந்துதான் போகின்றோம். சில இடத்துல நாம் வீரியம் காட்ட முடியாமல் தான் போகிறது. இப்படிப்பட்ட நிலையில தான் சனி பகவான் பொறுத்த வரைக்கும் வக்ர பெயர்ச்சி ஆகின்றார். ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நூப்பு நூற்றி நாற்பது நாட்கள் சனி பகவான் வக்ரகதியில சஞ்சாரம் செய்கின்றார். புரட்டாதி நாலாம் பாதத்தில் சஞ்சரிக்கும் சனி வக்ரமாகி சதய நட்சத்திரம் வரை சஞ்சாரம் செய்கின்ற ஒரு சூழ்நிலைத்தான். என்னை பொறுத்த வரைக்கும் வக்ரம்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். தன் இயல்பு நிலையிலிருந்து மாறுறது. மனிதன் எடுத்துக்கிட்டீங்கன்னா உடல் ரீதியாக வக்ரம நிலை தன்னுடைய உடல் இப்படிதான் இருக்கணும், அதுல சில மாற்றங்கள் இருந்துன்னா அது வக்ரம்னு சொல்லுவாங்க. மனசு சொல்லுவாங்களே கிராமத்துல, அவன் வக்ர புத்திப்பா அவனுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. மனசு வக்ரமான நிலை, தவறான பாதை, இயல்பு நிலையிலிருந்து தவறான பாதையை நோக்கி நடந்தாலோ, இயல்பு நிலைக்கு மாறாகி மனம் சென்றாலோ அதை வக்ரம் என்று சொல்லுவார்கள். அதே நேரத்துல மனிதனுக்கு மட்டுமல்ல, மனிதனை இயக்குகின்ற கிரகங்களுக்கும் வக்ரம் உண்டு. தன் நிலையிலிருந்து மாறுதல். அதாவது வக்ரம்னாலே பின்னோக்கி நகருதல், அப்படிலாம் கிடையாது. கிரகங்கள் பின்னோக்கியெல்லாம் நகருவதில்லை, அதனுடைய வேகத்தினுடைய மாற்றம் ஏற்படும், தன்னுடைய நிலையில சில மாற்றங்கள் ஏற்படும். அது சிலருக்கு ராசிகளுக்கு நன்மையை அதிகப்படுத்தும், சில ராசிகளுக்கு நன்மையை தடுத்துவிடும். கெடுபலன் என்று சொல்ல மாட்டேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது சனி பகவான் வக்ரகதியாகின்றார். இப்போ உதாரணமா பிதுர்காரகன் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் தான் நிற்கும் இடத்தில் இருந்து அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது ஆகிய இடங்கள்ல கோச்சாரத்தில் சனி இருக்கும்போது அந்த காலகட்டத்தை தான் வக்ரம் என்று சொல்வார்கள். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு காலகட்டம், இந்த காலகட்டத்தில் அவர் உயர்ந்திருப்பதும் இந்த காலகட்டத்தை இருப்பதை இழப்பதும் ஒரு காலகட்டம் என்று சொல்வார்களவா? அந்த நிலைதான் இந்த சனி வக்ர பயிற்சி. அது தனுசு ராசிக்கு எவ்வாறு இருக்கும்? தனுசை பொறுத்த வரைக்கும் மூலம் பூராடம் உத்திராடம் ஒண்ணாம் பாதம் பார்ப்போமா? தனுசு ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு, நல்ல சந்தர்ப்பத்தை சனி பகவான் கொடுத்தார். அருமையான வாய்ப்பு, நல்ல வாழ்வு, நிம்மதியான ஒரு வாழ்வு தான். ஆனாலும் ஏன் நிம்மதி இல்லை? தொழில் இருக்கு, ஆனா நிம்மதி இல்லை. திருமணம் இருக்கு, ஆனா அதுல நிம்மதி இல்லை. நல்ல பிள்ளைகள் இருக்காங்க, அதுல நிம்மதி இல்லை. ஆக எல்லாம் இருந்தும் இல்லாத ஒரு நிலை தானே. ஒரு இலையில அத்தனை பதார்த்தங்கள் இருந்து சாப்பிட முடியாத ஒரு நிலை தான் இதுவரை இருந்து வந்தது. கவலையே பட வேண்டாம். இந்த சனி வக்ர பயிற்சி மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை தனுசு ராசிக்கு அமைகின்றது. நல்ல வேலையிலிருந்தும் வேற வேலைக்கு போக முடியல, இதை விட ஒரு நல்ல சம்பளம், பேரு புகழ் பதவி கிடைக்கக்கூடிய போக முடியலன்னு கலங்கினீங்களா? அந்த நிகழ்வு இந்த சனி வக்ர பயிற்சி இந்த நூத்தி நாற்பது நாட்களும் நடக்கும். ஒரு நல்ல திறமையும் அறிவும் அழகும் இருந்தும் கூட ஒரு நல்ல திருமண வாழ்வு அமையவில்லை. காதல் திருமணமா இருந்தாலும் பெரியவங்க பார்த்து வைத்து திருமணமா இருந்தாலும் கூட அந்த திருமணம் இழுத்துக்கிட்டே போகுது, தள்ளிக்கிட்டே போகுது. குடும்பம், அந்த குடும்பத்தில் இருந்த கணவர் மனைவி உறவு பார்த்தீங்கன்னா ஒரு கருத்து வேறுபாடு, ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்யோன்யம் இல்லை. அந்த அந்யோன்யம் ஏற்படுவதற்கான சூழ்நிலை இருந்தாலும் அது சரியா அமையலை. பிரிந்தவர் ஒன்று கூடுகின்ற ஒரு சூழ்நிலை அமையலை, அது அமையும்.
ஒரு நல்ல திருமணம் அமையும், ஒரு நல்ல வாழ்வு அமையும். குழந்தை செல்வம் இல்லையே என்று கலங்கியவர்களுக்கெல்லாம் ஒரு குடும்பத்துல ஒரு வம்ச விருத்தி ஏற்படும். நல்லா படிச்சிருக்கோம், நல்ல திறமை இருக்கு, அதுக்கு ஏற்ற வேலை அமையலாம், அதுதானே சிறப்பு. அரசு துறையில கடுமையாக உழைத்தும் போராடியும் ஒரு உன்னதமான நிலையை ஏதோ ஒரு தடைங்க. நம்ம வாழ்க்கையில நல்ல ஒரு பொருளாதாரம் இருக்கு, ஆனாலும் முன்னேற்றம் அடையும் இல்லையே, எனக்கு பின்னால வந்தவெல்லாம் உயர்ந்து போயிட்டானே, நான் மட்டும் அதை அடையலை என்ற கலைஞர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மாற்றம். அந்த வகையில ஒரு அற்புதம் என்று சொல்வேன். தனிப்பட்ட சனி வக்ர பயிற்சி மட்டுமல்ல, மற்ற கிரகங்களுடைய பயிற்சியும் இருப்பே தான் Chozhi Prasanna சொல்கின்றது. அந்த வகையில பார்க்கும்பொழுது புதன் என்று சொல்லக்கூடியவர் தனுசு ராசிக்கு எப்பொழுதும் சிறப்பாக உதவி செய்ததில்லை. அற்புதமாக இந்த சனி வக்ர பயிற்சியில புதன் ஒருவரே உங்களுக்கு கை கொடுக்க போறார். பிறரை ஈர்க்கணும். தொழில் செஞ்சா மட்டும் போறாது, பத்து கடை இருந்தா மட்டும் போறாது, உங்க கடையில கூட்டம் இருக்கணும். எத்தனையோ கலைத்துறையில அரசியல் இருந்தாலும் கூட இவர் மட்டும் ஏன் அந்த நிலையை அடைகின்றார்? ஏன்னா அதுக்கு காரணம் புதன் தான் காரணம். கலைகள் ஆயகலை அறுபத்தி நாலுக்கும் அற்புதம் தரக்கூடியவன், அவ்வளவு சீக்கிரம் இவன் வசப்பட்டு விட மாட்டான். அந்த புதன் தனுசு ராசிக்கு இந்த சனி வக்ர பயிற்சியில துணை இருக்கின்ற ஒரு காலகட்டம், குடும்பத்துல நிம்மதி தருகின்ற ஒரு காலகட்டம், பிரிந்தவர் ஒன்று சேருகின்ற ஒரு காலகட்டம். சிலர் தலைமறைவு வாழ்க்கை வாழ்வாங்க, அவர்கள் அந்த நிலையிலிருந்து பிரச்சனையிலிருந்து விடுபடுகின்ற ஒரு காலகட்டம். அதே நேரத்துல கவனமா இருங்க. தேவையில்லாத விஷயத்துல மூக்க நுழைப்பதோ, தேவையில்லாத விஷயங்கள்ல உங்க கருத்தை சொல்றதோ, அறிமுகம் இல்லாத மனிதர்களுக்கு உதவி செய்வதோ, ஆராயாமல் திருமணம் செய்து கொள்வதோ, இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும், கவனமா இருக்கணும். அதைத்தான் இந்த சனி வக்ர பயிற்சி தனுசு ராசிக்கு தருகின்றது. இருப்பதை விட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படக்கூடாதுங்கிறது தான் இந்த சனி வக்ர பயிற்சி தனுசுக்கு தருகிறது. மருத்துவ செலவுகள் குறையும், ஆரோக்கியம் ஏற்படும். நீண்ட நாள் சம்பாதித்த பணம் மருத்துவத்துக்கே செலவாகுதுன்னு கவலைப்பட்டீங்களா, மாறும். பெற்றோர்கள் மத்தியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடு நீடியும். தந்தை வழியில் இருந்து வந்த வம்ச வழியில் இருந்து வந்த சாப பாவங்கள் தீர்வதற்கான வழி பிறக்கும். குலதெய்வத்துடைய அருளே கிடைக்காதவர்களுக்கும், குலதெய்வமே தெரியாதவர்களுக்கும் அதை அடைவதற்கும், குலதெய்வத்தின் அருளை பெறுவதற்கும் ஒரு அருமையான ஒரு காலகட்டம். இந்த நூத்தி நாற்பது நாட்களுக்குள்ள வரக்கூடிய ஒரு அமாவாசையில உங்களுடைய தந்தை வழியில யாருக்காவது பிதுர்காரியம் செய்ய வேண்டும் என்றால் அதை செய்து விடுங்கள் தயவு செய்து. ஏன்னா உங்களுக்கு தடைகளுக்கு இது ஒரு காரணமாக இருக்குமோ என்று சொல்லி பிரசனம் சொல்கிறது. சுப நிகழ்வுகள் நடைபெறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை சனி பகவான் அமைத்து தருவார். ஒரு நல்ல வேலை கிடைக்கும் நல்ல முயற்சியின் மூலமாக. சனி பகவானை பொறுத்தவரைக்கும் ஆதரவாகவே சஞ்சரிப்பதனால எதிர்பாராத இடங்களிலிருந்து உதவி கிடைக்கும். இதுவரை பேருக்கோ புகழுக்கு இருந்து வந்த களங்கம் தீங்கும் இது ஒன்று போதுங்க. உங்க பார்க்குறவங்களாம் உங்க மேல கோபம் எரிச்சறதுல அந்த நிலை மாறும். நீதிமன்ற வழக்குகள் இருப்பின் அது இழுபறியாக இருந்தாலும் கூட அது உங்க பக்கம் நல்ல முறையில் தீர்ப்பாகின்ற ஒரு சந்த சந்தர்ப்ப சூழ்நிலை. பொறுமையை இழந்து விடக்கூடாது எந்த நிலையிலையும். குறிப்பாக பெண்களை பொறுத்த வரைக்கும் பொறுமையும் நிதானமும் உங்களை காத்து நிற்கும். சனி தனது ஆட்சி பீடமாகிய கும்பராசியில சுயஸ்தலம் பெற்று விளங்குவதனால பண பற்றாக்குறை இருக்காது. யாரிடமும் சென்று கையேந்துகின்ற ஒரு நிலை இல்லை. என்னை பொறுத்தவரை ஒரு நல்ல காலகட்டம்.
மனசையும் உடம்பையும் சரியா வச்சுட்டீங்கன்னா போதும். இதுவரை தத்தளித்த மனசிற்கு, தடுமாற்றமான ஒரு மனசிற்கு ஒரு தெளிவான முடிவு எடுக்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை. நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்று தான். என்னை பொறுத்தவரைக்கும் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியினுடைய விடுதலையை முழுமையாக அனுபவிக்க போகின்றேன். இதுவரை யோககாரகன் ராகு பகவான் கொடுத்து வந்த நற்பலனை அத்தனையும் உங்களுக்கு தடுத்து வந்த சனி பகவான் அதிலிருந்து விடுதலை தருகின்றார். நல்ல மனைவி, நல்ல குடும்பம், நல்ல பேரு, நல்ல பதவி, நல்ல புகழ் அத்தனையும் தரக்கூடிய சந்தர்ப்பத்தை இந்த சனி வக்ர பயிற்சியிலே தனுசு ராசிக்காரர்கள் பெறப்போகின்றீர்கள். கவனமா இருங்க, நிதானமா இருங்க. அந்தரங்க விஷயத்தையும் உங்க கவலையும் கண்ணீரையும் யாரிடமும் பங்கிட்டுக் கொள்ள வேண்டாம். ஆனா அதை போன்ற ஒரு வாழ்வு, தாய் இருக்கலாம், ஆனா அன்பு இருக்காது. மனைவி இருக்கலாம், பாசம் இருக்காது. பிள்ளை இருக்கலாம், ஆதரவு இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நீங்க சனி பகவான் ஏழரை சனி விடுதலை அடைந்து விட்டீர்கள். இனி எதையெல்லாம் இழந்தீர்களோ அதை பெறுவதற்கான ஒரு சந்தர்ப்பம். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான், பூர்வ புண்ணியம். தெய்வ பலம் மட்டும் இல்லை என்று Chozhi Prasannam சொல்வதனால தெய்வ பலத்தை சேர்த்துக் கொள்ளுங்கள். தெய்வ பலம் ஒன்றுதான் தனுசு ராசிக்கு இப்போ தேவை. நீங்க செய்ய வேண்டியது ஒரு அற்புதம் என்றால் சனியின் முழுமையான நற்பலனை பெறுவதற்கும் மற்ற கிரகங்களுடைய பாதிப்பு பெறுவதற்கும் பைரவர் வழிபாடு இந்த நூத்தி நாற்பது நாட்கள் சிறப்பு. இந்த நூத்தி நாற்பது நாட்கள்ல வரக்கூடிய இடைப்பட்டத்துல ஒரு அஷ்டமி, வளர்பிறையோ தேய்பிறையோ, அந்த அஷ்டமியில பைர அருகில் உள்ள பைரவர் ஆலயம் செல்லுங்கள். அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய பைரவருக்கு ஒரு பூசணிக்காயை ரெண்டாக வெட்டி அது நடுவுல குடைந்து அதுல என்னை பொறுத்தவரை நல்லெண்ணெயோ அல்லது நெய்யோ நிரப்பி தீபம் ஏற்றி வழிபடுவது சிறப்பு. இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கெல்லாம் தெரியும், அறுபடை வீட்டில் ஒன்று திருத்தணி. திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய இருபது அடி ஆழத்துல பாதாள பைரவராக நின்ற திருக்கோலத்துல ஒரு உக்கிரமூர்த்தியாக அந்த பைரவர் நின்று கொண்டிருக்கின்றார். அதுல ஒரு சிறப்பு என்ன, அவருடைய வலது கையிலத்துல காலச்சக்கரத்தை கையிலே வைத்திருக்கின்றார். நவ கிரகங்களும் அந்த காலத்தில் இயங்குகின்றன. நம்முடைய காலம் நற்காலமாக பொற்காலமாக அமைவதற்கு இந்த ஆலயம் சென்று பூசணிக்காய் பரிகாரம் செய்து அந்த பைரவருக்கு முண்டக மாலை தரித்த அந்த பைரவருக்கு ஐம்பத்தொன்னோ அல்லது நூத்தி எட்டோ எலுமிச்சம்பழ மாலை உங்க கையால கோத்து அணிவீர்களானால் தனுசு ராசிக்கு ஏழரை சனியுடைய முழுமையான விடுதலை பெறுவதோடு சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சியுடைய முழுமையான நற்பலனை பெறுவதற்கு ஒரு அருமையான வாய்ப்பு. கடந்த காலத்தினுடைய இழப்புகளை ஈடு செய்வதோடு எதிர்காலத்துல பயம் இல்லாமல் நிம்மதியான வாழ்வதற்கான சந்தர்ப்பத்தை இந்த நிகழ்காலத்திலே அமைத்து தருவார்.